மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழ மான்மழு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்பரம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. சந்திரனும் வலது கண்களில் சூரியனும் என்று நாம் முது முன்னறிந்த அனைத்து அடியார் பெருமக்களாலும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாலும் நாம் கற்று அறிந்தவை. அது பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. நெற்றிக் கண்ணிலே திருக்குறள் ஈடாக வைக்கப்படும் என்று கருத வேண்டுமானால் அதை எப்படி கற்றறிந்திருக்க வேண்டும் என்று பாருங்களேன். திருக்குறளின் மாண்பினை நாம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக கற்றறிந்து வருகிறோம். அதை உணர்ந்து அது நெற்றிக்கண்ணிற்கு சமம் என்று, ஈசனுடைய நெற்றிக்கண்ணிற்கு சமம் என்று கூற வேண்டும் என்றால் எவ்வளவு பெரும் ஞானத்தை பெற்றிருக்க வேண்டும். ஐயா அவர்கள் எழுதிய பாடல்களில் மரபு மற்றும் தொன்மையறிகள் எல்லாமே எடுத்து காட்டப்பட்டுள்ளது. ஐயா அவர்களுடைய மிக பெரும் விரும்பத்தக்க அவருடைய சீடராக விளங்கியவர் நாகலிங்கம் ஐயா அவர்கள். அவர் அவருடைய நாகலிங்கம் ஐயா அவர்கள் அந்த படத்திலே காணப்படுகிறார். நமக்கு கடைபிடிக்க கற்றுக் கொடுத்து சென்றார் என்றால் ராமநாத அடிகள் பெருமாள் அவர் எவ்வளவு பெரிய தொண்டராக இருக்க இயலும். அதற்கு ஒரு புத்தகமே எழுதியிருக்கிறார், சிவமணியும் திருநீரும் என்று புத்தகமே எழுதியிருக்கிறார். இவையெல்லாம் அடிகளின் பெருமை நான் படித்து கற்றறிந்து தெரிந்தவை. அதுபோல அடிகளின் பெருமையை நம்மை போல் கண்டு வியந்து அவரை போற்றும் விதம் சைதை தமிழ்ச்சங்கம் துணைத் தலைவர் திரு முத்துமுருகன் அவர்கள் எழுதிய புத்தகத்தில் நான் மிகவும் ரசித்த பாடல்களில் இரண்டு. தமிழில் அழகாக எழுதியிருக்கிறார். உண்மையிலேயே தமிழில் அவரை போற்றும் விதமாக அழகாக எழுதியிருக்கிறார். அது ஏனென்றால் தமிழ் பற்றுடைய ராமநாத அடிகளின் சீடர் அவர். அதை நிரூபிக்கும் வகையில் அடிகளின் வாய்மை பற்றி கூறுகிறார்.
அந்த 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 முத்துமுருகன் வந்து ஐயா சொல்லி திருக்குறள் ஆயிரத்தி முப்பது மனப்பாடம் ஒப்பிப்பார்.
வருகிறேன் என்று நிகழ்ச்சி தொடங்கும் முன்னே பெருமழையோ கடும் வெயிலோ தளர மாட்டார். பெருமைக்கு குன்றொத்த எங்கள் ஆசான் திருக்குறளின் படி நடந்து வைய மக்கள் சிறப்படைய நற்கருத்தை அளித்த ஆசான். திருமுகத்தில் புன்சிரிப்பு திகழும், நெற்றி தீதகற்றும் திருநீற்றின் ஒளியை நல்கும். இப்போ எல்லாருன்னா என்னையாயிருன்னு சொன்ன காலம் அந்த காலம். அவர் தான் எந்த அவர் வந்து பாருங்களேன், பெருமழையோ கடுமையிலோ எது இருந்தாலும் தளர மாட்டாராம். சொன்ன வாக்கிற்கு வாய்மை தவறாமல் சென்றவர் அவர். இப்ப எள்ளுனா எல்லா இருக்கிறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அப்படி வாழ்ந்து மறைந்த அடிகளாரின் வாய்மை பற்றிய பாடல் இது. இப்போ அடிகளின் எளிமை பற்றி பார்ப்பவர்கள் நனிமதிக்க வேண்டுமெண்ணி பட்டுடுத்தி பாங்கான மேற்சட்டை பூண்டே ஆர்ப்பாட்டத்தோடு இருக்கும் புலவர்களும் உண்டே. பார்ப்பவர்கள் அடியார் பெருமக்களா இருக்கிறோன்ற போர்வை போற்றி மட்டுமில்லாமல் தன்னை உயர்ந்து காட்டுவதற்கு பட்டுடுத்தி பாங்கான மேற்சட்டை பூண்டு இருப்பவங்களும் இந்த உலகத்துல இருந்திருக்காங்க. அப்படி ஆர்ப்பாட்டத்தோடு இருக்கும் புலவர்களும் உண்டே. அடக்கமே வடிவாக காந்தி எண்ணல் போன்றும்.